அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். கற்பக விருட்சம் அறக்கட்டளை திரு சத்யநாராயணன் சார் அவர்கள் வந்து ரொம்ப அழகான ஃபீல்ட் ஒர்க் பண்ணி நிறைய குக்கிராமங்கள் சொல்லுவாங்க, இன்டீரியர் வில்லேஜில் ஃபுல்லாக போய் நிறைய சர்வீஸ் பண்ணார்.
கற்பக விருட்சம் அமைப்பு நம்ம இன மக்களுக்கு ஏராளமான உதவி செஞ்சிருக்காங்க. ஸ்கூலுங்களுக்கு வந்து நிறைய உபகரணங்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க. சேரு, டேபிள், அப்புறம் அந்த கரும்பலகை, அப்புறம் அந்த படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பேனா, பென்சிலு, நோட்டு புக்கு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான வந்து இந்த மேப்பு, இதெல்லாம் வந்து நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. படிக்கிற மாணவர்கள் வந்து ஒரு இது ஃபீஸ் கட்ட முடியல, இப்போ டீச்சர் ட்ரைனிங் போகிறாங்க, இல்லை காலேஜில் படிக்கிறாங்க, இல்லை இந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாங்க, அவங்களால வந்து போதிய அளவில் பணம் கொடுத்து ஃபீஸ் கட்டி படிக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து முழு தொகையும் அவங்களே கட்டி மாணவர்களை வந்து படிக்க வைக்கிறாங்க. ஒன் செட்டில வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, பிளேவுட்ல தடுப்பு மாதிரி செஞ்சு அவங்கெல்லாம் இது மறைவிடம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அவங்க முன்ன வச்சிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் சென்னையில் இயங்குது. இது இன்றைய தினம் வந்து சென்னையில் வசிக்கும் திரு RD Senthilkumar அவர்களின் தாயார் மறைந்த திருமதி டி ஜெயக்குமாரி அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவை ஒட்டி இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிருக்காங்க. இதை முன்னிட்டு கற்பக விருட்சம் மூலமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி வட்டாரம் தேன்கனிக்கோட்டை வட்டம் ஆச்சிபாலு ஊராட்சி மாஸ்தியப்பன் தொட்டி கிராமத்தில் 40 ஏழை இருளர் பழங்குடி மக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி வழங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மறைந்த திருமதி டி ஜெயக்குமாரி அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், உணவு வழங்கிய திரு RD Senthilkumar அவர்களின் குடும்ப நீடூழி வாழவும் இறைவனை வேண்டுகிறோம். கற்பக விருட்சத்தினுடைய அமைப்பினுடைய தலைவர் சத்யநாராயணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
சத்யநாராயணன் சார், நீங்கள் தொடர்ந்து இன்னும் பற்பல விஷயங்களை செஞ்சு பல மக்களுடைய வாழ்க்கையில் நலத்திட்டங்களை செஞ்சு பல மக்களுக்கு ஏணிப்படியாக உங்களுடைய கற்பக விருட்ச அறக்கட்டளை வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. மிக்க நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, Do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.